அண்ணன் திரு கருப்பசாமி அண்ணன் அவர்களுக்கு நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கபடி வீரர் திரு பாலன் அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்வார். லைவ்ல போடுங்க, எல்லாம் லைன் அப் பண்ணுங்க கொஞ்சம். அண்ணன் கருப்பசாமி அண்ணன் அவர்களுக்கு நேஷனல் கபடி வீரர் பாலன் அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்வார்.
அண்ணன் திரு
நல்ல ஒரு கை தட்டுங்க. அண்ணன் தான் அட்மின் பா, சமூக அட்மின். இவர் இல்லைன்னா லைவே இல்ல. அந்த மாதிரி இருந்த காலத்துல இவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு.
பல மேட்சுகளுக்கு உறுதுணையாக இருந்தவர். இப்ப இன்னைக்கு மேட்ச் எல்லாம் லைவ்ல நடக்குதுன்னா அண்ணன் தான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு.
இப்ப நீங்க எல்லாரும் வெளியில தெரியுங்கன்னா அதுக்கு அண்ணன் தான் காரணம்.
எங்களுக்கு எல்லாமே எங்க அண்ணன் தான்.
அடுத்த கட்டத்திற்கு MK airport, அதை தொடர்ந்து அதியன் முத்துகிருஷ்ணப்பட்டி ரெடியா இருங்க.
தண்ணி இல்ல பாரு, இந்த சைடு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா முத்துராமே. MK airport we Pudur கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க. MK airport we Pudur இந்த கட்டம் முடிஞ்ச உடனே உடனே ஆடுகளத்தில் இறங்குங்க.
கரூர் போயிட்டு ஜூஸ் குடிச்சியா? ஜூஸ் குடிச்சியா? அண்ணே குடிக்கலையாம்ண்ணே? குடிக்கலையா? குடிக்கலையா? குடிக்கலையா?
இரண்டுமே தலை சிறந்த அடிப்பா. கொஞ்சம் மேட்ச் நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா தள்ளி நின்று பாருங்க எல்லாரும், யாரும் உள்ள வராதீங்க.
இரு அணிகளுமே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் கிடையாது.
2 point PTS Pattathammal தெரு.
எங்களுக்கு மதிய உணவு அயராம உழைத்துக் கொண்டு இருக்கும் தமிழ் அண்ணன் அவர்களுக்கு நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் ஈடாகாது.
டீம்
முதல் ரவுண்டு வின் பண்ண அணியினர் மதிய உணவு சாப்பிட வாங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு, கொஞ்சம் வாங்க, சூடா இருக்க போய் சாப்பிட்டுருங்க. ஏன்னா இப்ப செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போறோம். இன்னும் ஒரு மணி நேரத்துல செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் விளையாண்டவங்களாம் சாப்பிட வாங்க. ஏன்னா செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டக்கு டக்கு மேட்ச் போட்டுருவோம்.
ஆமா, அப்படியே நீங்க ரெகுலரா வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஜூனியர் நேஷனல் அணியினர் சாப்பாடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் வாங்க, விளையாண்டுட்டு அப்படியே அங்கேயே இருக்காதீங்க, வாங்க. சாப்பாடு வைக்க ஆள் இல்லை, கொஞ்சம் வாங்க.
அண்ணன் வேலு குப்புசாமி அண்ணன் இல்லாதனால கொஞ்சம் ஆட்டம் சுறுசுறுப்பாக இல்லாம இருக்கு.
எம்கே ஏர்போர்ட் அதை எதிர்த்து ஈப்புதூர் கொஞ்சம் ரெடியா இருங்க. அடுத்த கட்டத்திற்கு போங்கப்பா, போய் டக்கு டக்குன்னு வாங்கடா, போங்கடா, டைம் இல்ல.
MK airport E Pudur. இச்சிகாமலைபட்டி 1, பட்டத்தமாள்தெரு 4.
இச்சிகாமலைப்பட்டி 3, பட்டத்தம்மாள் தெரு 6. ஃபேவர் ஆஃப் பிடிஎஸ் பட்டத்தம்மாள் தெரு. MK airport E Pudur.
கனவா? ஆ ஆமா, இப்பதாங்க நானே பார்த்தேன். இப்பதாங்க நானும் பார்த்தேன்.
பிசிஎஸ் 7, இச்சிகாமலைப்பட்டி 3.
எங்களுக்கு சிறப்பு பரிசு அன்பளிப்பு செய்த Thiru S Joseph Stalin Matha mechanic works Pudutheru அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thiru Joseph Stalin Matha mechanic works Pudutheru அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
5-8.
முதல் சுற்று வெற்றி பெற்ற அணியினர் மதிய உணவு சாப்பிட கொஞ்சம் வாங்க.
எம்கே ஏர்போர்ட் ரெடியா இருக்கப்பா. எம்கே ஏர்போர்ட் இ புதூர்.
அவன் கேமரா ஏற்கனவே தெரிஞ்சுங்களா? மைண்டுக்குள்ள யாரோ பூந்து நீ ஒரு கேமரா மேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஆ நீங்க இருந்தீங்களா? போற ஊர் எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி தான் வந்து சொல்றேன்.
Third right.
என்னடா முணங்கிட்டு மொண்டிக்கிட்டு வர்றான்?
Time out.
14ஆ 13ஆ? Point எத்தனைப்பா? 13ஆ 14ஆ?
13 வெற்றி புள்ளிகள் பிடிஎஸ் அணியினரும், அதை எதிர்த்து விளையாடும் இச்சிக்காமலைப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு MK airport ESC Pudur. அதைத் தொடர்ந்து 7 ஸ்டார் கல்கண்டார் கோட்டை, அதை எதிர்த்து விளையாடும் பாலு தமிழ் மாறன் திருவலட்சிப்பட்டி.
முதல் பாதி முடிவில் இச்சிக்காமலைப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும் பிடிஎஸ் பட்டத்தமாள்தெரு 13 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கல்கண்டார் கோட்டை கொஞ்சம் ரெடியாங்க, உங்களுக்கு மேட்ச் போட்டாச்சு. 7 ஸ்டார் கீழ கல்கண்டார் கோட்டை, அதை எதிர்த்து விளையாடும் பாலு தமிழ் மாறன் திருவலட்சிப்பட்டி.
அடுத்த கட்ட ஆட்டமாக
கொஞ்சம் வழி விட்டு நிக்கலுங்க, கொஞ்சம் கோச்சிக்காம பாதி நிக்கிற மட்டும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
MK airport இ புதூர். கொஞ்சம் தயார் நிலையில இருங்க. மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வாங்க. பல அறிவிப்புகள் கொடுத்தாச்சு. கொஞ்சம் கோச்சிக்காம முன்னாடி வந்து கொஞ்சம் இந்த மேட்சை நடத்தி கொடுங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தூக்குவாங்கண்ணே.
மணி 3 ஆச்சு.
பாலு தமிழ் மாறன் அணியிலிருந்து கேப்டன் தான் கொஞ்சம் வாங்க. ரவுண்டு உங்களுக்கு போட்டாச்சு. ஒரு சிறிய மாற்றம். இக்கட்ட ஆட்டம் முடிஞ்சோடனே கீழே கல்கண்டார் கோட்டைக்கும் பாலு தமிழ் மாறன் திருவள்ளத்துப்பட்டிக்கும், அதாவது இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே கோச்சுக்காதீங்க. கீழே கல்கண்டார் கோட்டை பிளஸ் பாலு தமிழ் மாறன் திருவளச்சிப்பட்டி. பஜா என்ன third raid do or die.
எங்களுக்கு நோட்டீஸ் அன்பளிப்பு செய்த எங்களுக்கு நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய SKF brothers Pudutheru Trichy அவர்களுக்கு நேஷனல் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு பொருட்கள் அன்பளிப்பு வழங்கிய திரு ஜே ஜெயராஜ், திரு ஜே ஜெகதீஷ் குடும்பத்தினர் புதுத்தெரு அவர்களுக்கும் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தீபுத்தூர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பட்டத்தமாள்தெரு 18, இச்சிகாமலைப்பட்டி 6. நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய SKF brothers Pudutheru அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு சிறிய மாற்றம். இக்கட்டம் முடிஞ்சாலும் அடுத்த கட்ட ஆட்டம் இருக்கு. வினோத் பிரதர்ஸ் பஞ்சப்பூர் அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் 7 ஸ்டார் செம்பட்டு.
MK airport E Pudur ரெடியா இருந்துக்கோங்க.
அடுத்த ரவுண்டு இடமொழி வந்து உள்ள மட்டும் கொஞ்சம் வந்துட்டு போயிருங்க. உள்ள வந்துருங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு மட்டும் போயிருங்க. அதுக்கு அடுத்து வந்து 7 star Sempattu Vinod brothers Panjappur, MK airport E Pudur, MK airport E Pudur கொஞ்சம் வந்துருங்க.
Third raid இச்சிகாமலைப்பட்டி third raid. 10-18, 11-18.
இக்கட்ட ஆட்டத்திற்கு ஈபுதூர் MK airport கொஞ்சம் வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது. அதை தொடர்ந்து பஞ்சப்பூர், அதை எதிர்த்து விளையாடும் 7 ஸ்டார் செம்பட்டு. அதை தொடர்ந்து கிளியநல்லூர் ஏ தீபக் தம்பிகள் airport. Epudur MK airport கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க, மேட்ச் முடிஞ்சிச்சு. ஈபுதூர் MK airport கொஞ்சம் வாங்க, மேட்ச் முடிஞ்சுப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு வந்துருங்க, டைம் இல்ல. அதை தொடர்ந்து
இச்சிகாமலைப்பட்டி அணியினர் மைதானத்திற்குள்ளே நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேப்டன் மட்டும் வாங்க, இச்சிகாமலைப்பட்டி அணியின் கேப்டன் மட்டும் வாங்க.
கேப்டன் மட்டும் வாங்க.
வாங்க தம்பி, நல்ல ஒரு நல்ல விளையாண்டீங்க, நல்லா விளையாண்டீங்க, நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க.